உலகளாம் உணர்த்தோதற்குரியவன் நிலவுலாகிய நீர்மலி வெளியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அற்புதமான இந்த ஆஞ்சநேயர் தலத்திலே இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு. கடந்த 3 ஆண்டுகளாக சிறப்பாக அன்னார் கூறியதைப் போல கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், அதே போன்று மகா உற்சவமாக இருக்கட்டும், தெப்பக்குள உற்சவமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை எல்லாம் நாமக்கல் மக்களுக்கு இந்த அறங்காவலர் குழுவானது அரசோடு இணைந்து அற்புதமாக அதை செய்து காட்டி நாமக்கல் மக்கள் அனைவருமே ஆன்மீக வெள்ளத்திலே இது நாமக்கல்லில் நடக்குமா என்பதையெல்லாம் நடத்தி காட்டி நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார்கள், அருள் சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் மீண்டும் இங்கு பதவியேற்பது அனைவருக்கும் மகிழ்ச்சி. அதில் குறிப்பாக நமது நல்லுசாமி அவர்கள், நாங்கள் ஒவ்வொரு குருவாயூரப்பன் ஐயா, நமது உழவன் ஐயாலோ இணைந்து இதுவரை 22 கோயிலில் உழவார பணி செஞ்சுருக்கிறோம். நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை ஒவ்வொரு கிராமம் ஒவ்வொரு கோயில் சென்று உழவார பணி செய்வோம். அந்த அடிப்படையிலே காந்தமலை முருகன் கோயிலிலே நமது தலைவர் நல்லுசாமி ஐயா அவர்கள் 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்களை நட்டார்கள். அங்கு அறங்காவலராக குழு தலைவராக பொறுப்பேற்றவுடன் அங்கு வந்து அந்த 27 நட்சத்திரத்துக்குரிய மரங்களை நடவு செய்து அதெல்லாம் இன்றைக்கு வளர்ந்து செழித்திருக்கின்றது அற்புதமாக. அதே போன்று நாமக்கல்லிலே ஒரு 20 கோயிலுக்கு மேல் பட்ட மாவட்டத்தில் செய்திருக்கின்றோம். தொடர்ந்து அவர்கள் பணி சிறக்க வேண்டும். நமது ஹரிகர கோபால் ஐயா சொன்னதை போல இப்பொழுது முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா கிளீன் டெம்பிள் கிரீன் டெம்பிள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கான்செப்டாக இந்தியா ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. வாரணாசியில் பண்ணியிருக்காங்க, காசியில் பண்ணியிருக்காங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இங்கே இருக்க வடநாட்டு பக்தர்கள் நிறைய பேர் இங்கே வர்றாங்க. இங்கே ஒரு யாத்ரீகர் ஸ்தலம் அமைக்கணும். இங்கே ஒரு பெரிய ஒரு யாத்ரீகர் ஸ்தலம் வந்து வர்றவங்களுக்கு தங்குறதுக்கு நாம் இதில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற மாதிரி அங்கே இதுங்க ஒரு யாத்ரீகர் ஸ்தலம் அமைக்கணும். அதுக்கு அரசு துறை உதவி செய்ய வேண்டும். அறங்காவலர் குழுவானது அதை திட்ட அறிக்கையாக தயார் செய்ய வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு சுற்றுலா வாய்ப்பு இருக்கின்றது. அதே போன்று இந்த ஆஞ்சநேயருக்கு விழுகின்ற இந்த துளசியை வந்து இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையே எல்லாத்துக்கும் என்னன்னா இந்த கபம். கொரோனாவுக்கு முக்கியமான ட்ரீட்மெண்ட்டுக்கு அருமையான மருந்து எதுன்னா அந்த துளசி தான். இந்த துளசி தண்ணியை டெய்லி குடித்தாங்கன்னாவே கபம் கட்டாது, வியாதிகளே வராது. அதை வந்து ஒரு போடுற அந்த துளசியை வந்து ஒரு வேற ஒரு ஃபார்மாக மாற்றி மருத்துவருக்கு பிரச்சனையாராது. இங்கே மல்லிகாமா இருக்காங்க. ஆகவே ஆன்மீகத்துக்கு அடிப்படையில் யாருக்கும் இந்த பித்தம் வாதம் கபம் மூணுமே வரக்கூடாது அப்படின்னா அந்த கோயிலுக்கு வரணுங்கிறது தான் நமது முன்னோர்கள் வந்து அந்த கோயிலை உருவாக்கி வச்சாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த பித்தம் வாதம் கபம் இந்த ஐந்து இந்த இதெல்லாம் சிலேத்துமம் இதெல்லாம் வந்து வராத இருக்கணும்னா கோயிலுக்கு வரணும். அது குறிப்பாக பெருமாள் கோயிலுக்கு ஏன் போகணும்னா அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கணும் அப்படின்னா அந்த கபம் கட்டக்கூடாது. அவங்களுக்கு வந்து இந்த துளசியை பயன்படுத்தணும். ஆகவே இந்த துளசியை வேறு ஒரு மாதிரியாக பயன்படுத்தி அதை ஒரு மதிப்பு கூட்டிய பொருளாக பயன்படுத்தி பிரசாதமாக வழங்குவதற்கு ஒரு வாய்ப்பினை நமது திட்ட அறிக்கையை தயார் செய்ய வேண்டும். மேலும் இங்கு இருக்கின்ற அந்த தெப்பக்குளத்திலே எப்படி படகு சவாரி நடந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் மேலும் மேலும் அது செழிப்பதற்கு, வளருவதற்கு, சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆகவே நாமக்கல் மாநகரம் பிற மாவட்டங்களுக்கு, பிற மாநிலங்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழக்கூடிய அனைத்து வாய்ப்புகளும் வசதிகளும் இந்த மையத்தில் இருக்கின்றது, நாமக்கல்லில் இருக்கின்றது. ஆகவே அந்த பொறுப்புகளை எல்லாம் வரும் காலங்களிலே அவர்கள் நிறைவேற்றி இந்திய அளவிலே நாமக்கல்லில் இருக்கின்ற இந்த அறங்காவலர் குழுவானது, கோயில்களானது சிறப்பு பெற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த பதவியேற்கின்ற அன்னார் நல்லுசாமி அவர்கள் அவங்க ஐயா சொல்லும்போது சொன்னாங்க, நாமக்கல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு அது ஏரி குளங்கள் தூர்வாருவாக இருக்கட்டும், சீமக்கருவளம் முள் அழிப்பதாக இருக்கட்டும், அதே போன்று மக்கள் சேவையாக இருக்கட்டும், பல்வேறு வகைகளில் எங்களோடு உறுதுணையாக இருக்கிறார். எங்களோடு இந்த ஆன்மீக பயணத்திலும் இணைந்து அவர்கள் இந்த பணியை எங்களுக்கெல்லாம் அவர்கள் ஆரம்பித்திருப்பது எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. தொடர்ந்து அவர்கள் செயல்பட வேண்டும். அவர்களுக்கு உறுதுணையாக எங்களை போன்ற தன்னார்வ அமைப்புகள் எல்லாம் இருப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அவர்களையும் இங்கு பதவியேற்கின்ற அண்ணா ராம சீனிவாசன் ஐயா, நமது ரமேஷ் ஜுவல்லரி அவர்களும், அதே போன்று சீமான் அவர்களையும் நமது டாக்டர் அம்மா அவர்களையும் மனமாற வாழ்த்தி வணங்குகிறோம். நமது ஐயா பரஞ்சோதி ஐயா வந்திருக்காங்க. அற்புதமான மனிதர். மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில் அவர் தான் நிறைய நாமக்கல் நிறைய செய்யணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து நாமக்கல் வளர்ச்சிக்கும் இந்த ஆன்மீகத்தோடு கூடிய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும் என்ற நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும்.